அனைவருக்கும் காலை வணக்கம். 1-9-2024 இன்றைய வானிலை அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சமீபத்தில் குஜராத்திற்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து விலகிச் சென்ற அஸ்னா புயல் வடக்கு அரபிக்கடல், குறிப்பாக சொல்லணும்னா பாகிஸ்தானின் கரையோரம் தற்பொழுது நீடித்து கொண்டிருக்கும் நிலையில் இது தீவிரமடைந்து ஓமன் ஏமன் வளைகுடா நாட்டிற்கு செல்கிறது. அதைத் தொடர்ந்து வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்துள்ள அந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்பொழுது கரையேறி கொண்டிருக்கும் நிலையில் இந்த நிலைப்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், சோலாப்பூர், அந்த தெலுங்கானா மாநிலங்கள் உள்பகுதிகள், ஹைதராபாத் ஒட்டுமொத்த மாநிலங்களிலும் கனமழை, அதீத கனமழையை கொடுத்து வருகிறது. வரும் நாட்களில் வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிஸ்டம் வந்து போய் காற்று திசையெல்லாம் மாறுபாடு அடைந்ததுக்கு அப்புறம் வரும் இந்த வாரம் அதாவது செப்டம்பர் வார இறுதியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மழைப்பொழிவு உருவாகக்கூடிய சூழ்நிலை தெரிகிறது. ஒரு புதிய காற்று சுழற்சி உருவாகிறதுக்கான சூழ்நிலை இருக்கிறது. 6, 7, 8 தேதிகளில் பார்த்தீங்கன்னா வடகடலோர மாவட்டங்களில், தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்களுக்கு மழை குறிப்பாக தெரிகிறது. சரி, நம்ம இப்போ இன்னைக்கு இன்றைய வானிலை எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இன்றைய வானிலை சொல்ல போனோம்னா தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே இடிமழை உண்டு. இந்த வானிலை அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4-3 நாட்களுக்கு அப்படியே தான் அங்கங்கே மழை இருந்துகிட்டு தான் இருக்கும். தமிழ்நாட்டில் காற்று பகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. வரும் நாட்களில் பார்ப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி.